எங்கள் ஊரில் ரெண்டு நாளாக மழை பெய்யுது. ஸ்கூலும் எதுவும் வைக்க மாட்டேங்கிறாங்க, படிக்க முடியல. ஊர் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுன்னு போகுது, மரம்லாம் இடிஞ்சு விழுது, ஃபோனு சார்ஜ் இல்லை, டிவியும் பார்க்க முடியல, உள்ளாரே உக்காந்து செத்துருவோம் போல.
ரெண்டு நாளாக தான் ஆகுது, நீ மூணு நாள்னு சொல்கிற, பொய் சொல்லக்கூடாது.
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலின் பெயர் Fengal என வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவித்தது. நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று அன்று புயல் கரையை கடக்கும் என்று விழுப்புரம் மாவட்டத்தில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது. இன்று டிசம்பர் ஒன்று காலை பதினோரு மணி. அறுபதிலிருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் மழையுடன் கூடிய காற்றும் வீசிக்கொண்டிருந்தது. நவம்பர் முப்பது சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு மின்சாரம் தடை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சனி இரவு பதினோரு மணி முதல் அனைத்து சிம்கார்டு நெட்வொர்க்குகளும் செயலிழந்து தொலைத்தொடர்பை துண்டித்தது. சனி மற்றும் ஞாயிறு பெய்த மழையின் விளைவுகளை இப்போது நாம் காணலாம். நவம்பர் இரண்டு திங்கட்கிழமை தொலைத்தொடர்பு மற்றும் மின்சாரம் வசதி எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அதில் மக்கள் வாகனத்தை ஓட்டிச் சென்றனர். மக்களின் கூட்டம் அலைமோத தொடங்கியது. என்னவென்று நான் அருகில் சென்று பார்த்தேன். ஆனால் மழை இன்னும் நிற்காதது போல தெரிந்தது. முதலில் சிறு சிறு கால்வாய்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியது. பிறகு ஆற்றில் காற்றாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடத் தொடங்கியது. இதனை அறிந்த அக்கம்பக்கத்து ஊர் பொதுமக்கள் இதை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். இதை பார்த்த எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் எனக்கு என்ன கவலை என்றால் எங்களுக்கு இன்னும் தொலைத்தொடர்பு கிடைக்கவில்லை. சாலைகளில் மரங்கள் ஆங்காங்கே கீழே விழுந்து கிடந்தன மற்றும் வீடுகளில் உள்ள வாழை மரங்கள் குலையுடன் சரிந்து கிடந்தன. இத்தனை ஆண்டுகளில் இந்த ஆண்டு பெய்த மழை அளவு வேறு எந்த ஆண்டும் நாங்கள் பார்த்ததில்லை என்று ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூறினர். ஆடுகள் தன் குட்டிகளுடன் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தன. ஆடு மாடுகள் உணவு இல்லாமல் இரண்டு நாட்கள் பசியில் வாடின. இந்த மழை கால்நடைகளையும் பாதிப்படை செய்தது. இதனைத் தொடர்ந்து தேக்கு மரங்கள் பரிதாபமாக கீழே சாய்ந்த நிலையில் கிடந்தது. எங்கு பார்த்தாலும் சுற்றி தண்ணீர் நிரம்பி காணப்பட்டது. எங்கள் ஊரில் உள்ள குளம் ஒரு நாள் மழையில் நிரம்பியதில்லை. ஆனால் இந்த மழையில் நிரம்பி தத்தளித்தது. அது மட்டுமின்றி விவசாய நிலங்கள் மூழ்கின. ஏரி போல் காட்சியளிக்கும் இது விவசாய நிலம்தான். ஆனால் பயிரிடப்பட்ட விவசாய நிலங்கள் அனைத்தும் மூழ்கி சின்னா பின்னமானது. கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாழாய் போனது. நிலத்தில் பயிரிடப்பட்ட வெண்டைக்காய், பச்சை மிளகாய், கத்தரிக்காய் இது போன்ற பல வகையான செடிகள் நீரில் மூழ்கி நாசமாய் போனது. நான் இந்த நிலங்களை பார்த்து கொண்டிருந்த போது ஒரு தேள் தண்ணீரில் மூழ்கி தத்தளித்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அதனை காப்பாற்றி கரை சேர்ப்பதற்காக கையில் ஒரு குச்சியினை எடுத்து அந்த தேளை பத்திரமாக கரை சேர்த்தேன். என்னதான் தேள் விஷம் என்றாலும் அதுவும் ஒரு உயிர்தானே. இந்த தேள் தண்ணீரில் நீண்ட நேரம் இருந்ததனால் அதனால் சரியாக நகர முடியவில்லை. மயக்கமுற்று கிடந்தது. ஆனால் நான் பத்திரமாக ஒரு கரையை நோக்கி எடுத்து வந்து ஓரமாக வைத்துவிட்டு சென்று விட்டேன். அது மட்டுமில்லாமல் கோவில்களும் மூழ்கின, தண்ணீரில் தத்தளித்தன. ஆனால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. ஆனால் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள ஒரு வீடு மட்டும் மூழ்கின. அதில் உள்ள பொருட்கள் சேதமாகின. அது மட்டுமில்லாமல் மின்சார கம்பிகளை தாங்கிக் கொண்டிருந்த தூண்களும் பாதி அளவு நீரில் மூழ்கின. ஆனால் இதனை தாண்டி ஒரு சிலர் மீன்களை பிடித்தனர். நான் அருகில் சென்று அந்த மீனை வாங்கி பார்த்தபொழுது அது இப்படித்தான் இருந்தது. இந்த மீனின் மேல் கையை வைக்கும் பொழுது சுரசுரப்பாக இருந்தது. இது எந்த வகை மீன் என்று நீங்கள் கூறுங்கள். இந்த மீனினுடைய வாய் மீனின் அடிப்பகுதியில் இருந்தது. ஆனால் இந்த மீன் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தது. தண்ணீரை தேடி கீழே தரையில் தவழ்ந்து கொண்டிருந்தது. திரும்பவும் இதை ஆற்றிலே விட்டுவிட்டோம்.
எங்க ஊர்ல ரெண்டு நாளா மழை பெய்யுது. ஸ்கூலும் எதுவும் வைக்க மாட்டேங்கிறாங்க, படிக்க முடியல. ஊர் ஃபுல்லா தண்ணி அடிச்சுன்னு போகுது, மரம்லாம் இடிஞ்சு விழுது. போனு சார்ஜ் இல்லை, டிவியும் பார்க்க முடியல. உள்ளாரே உக்காந்து செத்துருவோம் போல. போன் எல்லாம் செத்து வழி சாவுது. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல காய்ஸ்.
கரண்ட்டு கரண்ட்டு எத்தனை நாள் ஆகுது நின்று?
கரண்ட் மூணு நாளா நாலஞ்சு நாளா நின்றுக்குது கிடக்குது,
க கரண்ட்டு நின்று
நீ ரெண்டு நாளாக தான்டா,
எதுவும் பண்ண முடியல.
கரண்ட் நாள் மூணு ரெண்டு நாள் ஆகுது. ஆயா கரெக்டாக பாட்டி சொல்கிறாங்க ஒரு பாட்டி.
ரெண்டு நாளாக தான் ஆகுது. நீ மூணு நாள்னு சொல்கிற, பொய் சொல்லக்கூடாது.
ஸ்கூலில் இல்லையங்க வா, உங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூலில் இல்லையங்க வாங்க.
எல்லாம் ஸ்கூல்ல இல்லை.
ஏன் ஏன்?
இன்னைக்கு வந்து ரெண்டு நாளா மழை பெய்யுது, அங்கங்கே மரம்லாம் இஞ்சி விழுந்துட்டு போனால் கரண்ட் அடிக்கும், அதனால லீவு.
ம் சரி, ரெண்டு நாளாக மழை பெய்யுது, மரம் லைன்லாம். சரி ஓகே. எத்தனை நாள் ஆகுது லீவ் விட்டு உங்களுக்கு?
எனக்கு ஆறு நாள்.
அஞ்சு இன்னையோட சேர்த்து ஆறு நாள்.
ஆறு நாள் ஆகுது. ஒரு வாரம் லீவ் விட்டாங்க உங்களுக்கு.
இன்னையோட சேர்த்து ஆறு நாள்.
காட் தண்ணி ஃபோர்ஸாக தள்ளுதுங்க, செம்ம ஃபோர்ஸ். இதுக்கு மேலே வந்து தண்ணி போக முடியல, செம்ம ஃபோர்ஸில் வந்து தண்ணி தள்ளுது. பா இதுவே பாருங்க எவ்வளோ ஆழம் கால், இவ்வளோ எவ்வளோ ஆழம் இருக்குது பாருங்க, சரியான ஆழம் கால். ஸோ இது வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து இவ்வளோ மழை வந்ததில்லை. அதுவும் இவ்வளோ தண்ணி நான் எனக்கு கருத்து தெரிஞ்சு எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் நான் இவ்வளோ தண்ணி வந்து பார்த்ததில்லை. கிட்டத்தட்ட சரியான தண்ணி. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்த தண்ணி மழையோட இந்த மழை அதிகமான மழை, தண்ணியும் அதிகம். இவ்வளோ தண்ணி வந்து போனதில்லை இது வரைக்கும். காட்டாற்று வெள்ளங்கள் கரை புரண்டு ஓடுகிறது.